இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை சீராக்கின் ஞான நூல் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தை. மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன, எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்கின்றன. மனிதர்கள் முன் வாழ்வையும் சாவையும் வைத்த கடவுள் அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதையே அவர்களுக்கு கொடுப்பதாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் இணை சட்டம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தை இதே இறை வார்த்தைகளை சற்று வித்தியாசமாக சொல்வதை நாம் பார்க்க முடியும். இன்று விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன் வைக்கிறேன், நீயும் உனது வழி தோன்றல்களும் வாழும் பொருட்டு வாழ்வை தெரிந்து கொள் என்று ஆண்டவர் மோசே வழியாக இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. உனக்கு முன் வாழ்வையும் சாவையும் நான் வைக்கிறேன், நீயும் உன் வழி தோன்றல்களும் வாழ்ந்திருக்கும் பொருட்டு வாழ்வை தேர்ந்து கொள் என்று ஆண்டவர் மோசே வழியாக இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. நம்முடைய அழிவில் இன்பம் காண்கிற கடவுள் நம் கடவுள் அல்ல, மாறாக நம் வாழ்வில் இன்பம் காண்கிற கடவுள் தான் நம் கடவுள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எப்பொழுது நாம் வாழ்வையும் ஆசிரையும் தெரிந்து கொள்ளுகிறோம்? கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போது நாம் வாழ்வையும் ஆசிரையும் தேர்ந்து கொள்கிறோம். மாறாக கடவுளின் கட்டளைகளை மீறி செயல்படும் போது நாம் சாவையும் சாபத்தையும் தேர்ந்து கொள்கிறோம் என்று இணை சட்டம் முப்பதாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, மனிதர்கள் முன் வாழ்வையும் சாவையும் வைத்த கடவுள் அவர்கள் விரும்புவதை தெரிந்து கொள்ள அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார். ஆனால் கடவுள் தங்களுக்கு கொடுத்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி மனிதர்கள் சாவையும் சாபத்தையும் தங்கள் மேல் வருவித்துக் கொள்வதுதான் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. தொடக்க நூலில் நாம் பார்க்கிறோம், ஆதாமை பார்த்து கடவுள் சொல்லுகிறார், தோட்டத்தின் நடுவில் இருக்கும் மரத்தின் கனியை உண்ணாதே, உண்ணும் நாளில் நீ சாவாய் என்று ஆதாம் ஏவாள் முன் கடவுள் அங்கு வாழ்வையும் சாவையும் வைக்கிறார். அவர்கள் முன் வாழ்வையும் சாவையும் வைத்த கடவுள் தங்களுக்கு விருப்பமானதை தெரிந்து கொள்ள அவர்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறார். ஆனால் ஏவாள் கடவுள் தனக்கு கொடுத்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சாவையும் சாபத்தையும் வருவித்துக் கொண்டதாகத்தான் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எப்பொழுது கடவுள் நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை நாம் தவறாக பயன்படுத்துகிறோம்? உடலின் இச்சைகளுக்கு அடிமைப்படும் போது கடவுள் நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை நாம் தவறாக பயன்படுத்துகிறோம். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது, அந்த மரத்தின் கனி கண்களுக்கு களிப்பூட்டுவதாக, உண்பதற்கு சுவையானதாக இருப்பதாக பெண் கண்டு என்று அந்த இறை வார்த்தை சொல்லுகிறது. ஏவாள் உடலின் இச்சைகளுக்கு அடிமையாகி கடவுள் தனக்கு கொடுத்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தியதால் தான் ஆதி பெற்றோர்கள் வாழ்வை இழந்து சாவையும் சாபத்தையும் தங்களுக்கே வருவித்துக் கொண்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. எப்பொழுது நாம் உடலின் இச்சைகளை மேற்கொண்டு வாழ முடியும்? புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார், தூய ஆவியின் துணையோடு உடலின் இச்சைகளை நீங்கள் சாகடிக்கும் போது நீங்கள் வாழ்வீர்கள் என்று புனித பவுல் அங்கு சொல்வதாக அந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. மேலும் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழும் போது உடலின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டோம் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உடலின் இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு கடவுள் நமக்கு கொடுத்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி நாம் வாழ்ந்திருப்போம் என்று சொன்னால் அந்த உன்னத கடவுளை நோக்கி திரும்புவோம். நாம் செய்த அந்த தவறுக்காக அவரிடம் நாம் மன்னிப்பு கேட்போம். இரக்கமே நிறைந்த கடவுள் நம்முடைய தவறுகளை மன்னித்து நம்முடைய பாவத்தை இயேசுவின் இரத்தத்தின் வழியாக முற்றிலுமாக கழுவி தூய்மைப்படுத்தி மீண்டும் தூய ஆவியை நமக்கு கொடையாக கொடுப்பார். அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப இந்த உலகில் நாம் வாழும் போது உடலின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டோம் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழாத போதுதான் உடலின் இச்சைகளுக்கு அடிமைப்பட்டு நாம் தவறான காரியத்தை செய்கிறோம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, வரப்போகிற நாட்களில் தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக திகழ்வோம். தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் நாம் வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எப்பொழுது நாங்கள் வாழ்வையும் ஆசிரையும் தெரிந்து கொள்கிறோம், எப்பொழுது நாங்கள் சாவையும் சாபத்தையும் தெரிந்து கொள்கிறோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் அழைக்கப்பட்ட நாங்கள் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப இந்த உலகில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, உம்முடைய நிறைவான ஆசீரால் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.